நம்ம இன்றைக்கி லஸ்ஸி ரெசிபி ரொம்ப ஈஸியாக குயிக்காக நம்ம வீட்டிலே ரொம்ப சூப்பராக செய்யலாம். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு கேர்டு வந்து வாங்கிக்கோங்க. இல்லை உங்கள் வீட்டிலே இருக்குது தயிர் வந்து இருக்குது அப்படின்னா சூப்பர். அண்ட் ரொம்ப புளிச்சிருக்கக்கூடாது, அதுதான் இதில் ரொம்ப ஹைலைட்டான விஷயம். ரொம்ப புளிச்சிருந்தால் அது அவ்வளோவா டேஸ்ட்டாக இருக்காது. உடனே வந்துட்டு இதை வந்து ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து எடுத்து போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா தாராளமாக நிறையா கூட போட்டு சாப்பிடுங்க. இந்த சம்மர் சீசனுக்கு கண்டிப்பாக இந்த லஸ்ஸி ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப வந்து ரெஃப்ரெஷிங்காக அண்ட் சூப்பராக இருக்கும் நமக்கு. ஸோ இதை நான் வந்து இப்போது ஒரு மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இது கூடவே இப்போ நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 5-6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் நீங்கள் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கம்மியாகவே இருந்தால் ஃபீல் பெட்டர் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது நான் வந்து ஒரு 5லேருந்து 6 டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன் சுகரு. ஸோ நல்லா போட்டுட்டு நல்லா இதை மிக்சியில் பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா ஒரு சூப்பரான லஸ்ஸி ரெசிபி. இந்த சம்மர் சீசனில் இதை குடிக்கும்போது ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஹோம் மேடாக செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். இது கூட வேணால் லைட்டாக ஒரு ஏலக்காய் போட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வந்து நான் இந்த மாதிரி ஒரு கிளாஸில் எடுத்து ஊற்றிருக்கேன். ரொம்ப சூப்பரான டேஸ்டியான இந்த லஸ்ஸி ரெசிபியை நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க நம்புகிறேன். என்ஜாய் பண்ணுறதோடு இல்லாமல் இதை நீங்கள் இதே மெத்தடில் செஞ்சு பார்த்து உங்கள் ஃபேமிலியோடு நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் நீங்கள் வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். Thank you so much for வாட்சிங் Kavi Supreme Samayal. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து என்ஜாய் பண்ணுங்க நம்புகிறேன். இப்போது நான் இதை வந்து குடிக்க போகிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு குடிங்க.